தீவிரமடையும் இஸ்ரேல் ஈரான் மோதல். ஈரானில் நிலைமை பரிதாபகரமா? இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே நிலவும் பதற்றம் நாளுக்கு நாள் கடுமையாகி வருகிறது. நான்காவது நாளாகவும் இரு நாடுகளிடையே தாக்குதல்கள் தொடர்கின்றன. கடந்த வெள்ளிக்கிழமை ஈரானின் முக்கிய அணுமின் நிலையங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களை இஸ்ரேல் குறிவைத்து தாக்கியது. இதில் ஆறு மூத்த அணு விஞ்ஞானர்கள் மற்றும் ஈரான் புரட்சிகர காவல்படை தலைவரும் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக ஈரான் அன்றிரவே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. அதன் பின்னர் இரு தரப்பும் தொடர்ந்து மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. சமீபத்திய தகவலின்படி ஈரான் புரட்சிகர காவல்படை உளவுத்துறை தலைவர் முகமது கசெமி இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழந்துள்ளார். ஈரான் வெளியிட்ட தகவலின்படி இஸ்ரேலின் தாக்குதலில் இதுவரை இருநூத்தி இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் தெஹ்ரான் நகரின் வான்பரப்பு தற்போது இஸ்ரேலின் கண்காணிப்புக்குள் உள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா ஈரானுடன் நடத்திய அணுசக்தி ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தொடர விரும்பினால் இஸ்ரேலின் தாக்குதல்களை கண்டிக்க வேண்டும் என்று ஈரான் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட தாக்குதல்களில் இதுவரை குறைந்தது முப்பத்தொன்று பேர் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேலின் தேசிய அவசர சேவை தெரிவித்துள்ளது.